அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபரா சக்தி ஆனவளே,
ஆத்தா
ஆனவளே,
எங்கள் வயிற்று பிழப்புக்கு கூத்தாட வந்துட்டான் ஆத்தா மகம் மாறி.
என் ஆத்தா மக மாறி,
எங்கள் ஆத்தா மகம் மாறி.
எங்கள் ஆத்தா மக மாறி,
அம்மா சேத்திரம் ஊர் ஊராய் தோத்திரம் செய்கூரே காத்தி ஐயாதரி அம்பம்பா காத்தி ஐயா.
இந்த வயிற்று பசிக்காக கூத்தாட வந்துட்டோம் ஆத்தா மக மாறி.
ஆத்தா மகம் மாறி.
அங்க சேத்திர மூலிகை தோத்திர செய்திட்ட காத்தி என்ன யாதரி, இங்க சேத்திர மூலிகை தோத்திர செய்திட்ட காத்தி என்ன யாதரி.
எங்கள் ஆவி போக பாவி கூவி அழைக்கிற மாலைய கக்கலையோ,
உன்னால என் கேட்கலையோ,
உந்த நாளைய கக்கலையோ,
உந்த நாளை என் கேட்கலையோ.
எந்த மாய திரளுக்கு தையனையா இர கண்ணால பக்கலையோ, அம்மம்மா கண்ணால பக்கலையோ,
எம்மா வயிற்று பசிக்காக கூத்தாட வந்துட்டோம் அத்த மக மாறி.
எங்கள் அத்த மகம் மாறி.
இங்க சேத்திர மூலிகை தோத்திர செய்திட்ட காத்தி என்ன யாதரி, இங்க சேத்திர மூலிகை தோத்திர செய்திட்ட காத்தி என்ன யாதரி.
பார்த்திட்ட இரழு ஜன்மங்கள் செய்திட்ட பாவம் பறந்தோடும்,
ஏமா பாவம் பறந்தோடு,
அம்பாள் பாவம் பறந்தோடும்.
ஏமா பாவம் பறந்தோடு.
அங்கு 10 16 செல்வம் வந்து அம்மா வாழ்வு நாள கூடும், உங்களுக்கு வாழ்வு நாள கூடும்.
ஏம்மா வயிற்று பசிக்காக கூத்தாட வந்துட்டோம் அத்த மக மாறி.
அத்தா மகம் மாறி.
இங்க சேத்திர மூலிகை தோத்திர செய்திட்ட காத்தி என்ன யாதரி, இங்க சேத்திர மூலிகை தோத்திர செய்திட்ட காத்தி என்ன யாதரி.
பொங்குங்காதல் மீது தங்கி விளையாடும் ரங்கநாதன் சோதரி,
ஏம்மா ரங்கநாத சோதரி,
உள்ள வராத.
அவள் ரங்கநாதன் சோதரி.
ரங்கநாத சோதரி.
எங்கள் மைந்த தங்கள் சேகர் பாடிடா வந்தாரே வந்து என்னை ஆதாரி அம்பாம்பாள் வந்து என்னையா.
வண்டிக்காக கூத்தாட வண்டிக்கோ அந்த மாறி. ஏ அப்படி போடே, ஏ ஒரா போடே, ஏ போட்டு போடே.
யாரு அரசாங்கத்துல கொண்டு வந்தா?
அடி புங்க மரத்துல ஒரு காக்கா காக்கா பொண்டாட்டி கட்ட போற சோக்கா.
எங்கடி போன ஆளை காணோம்?
புங்க மரத்தில் ஒரு காக்கா.
அட புங்க மரத்துல ஒரு காக்கா.
காக்கா.
சரியா படும் பொட்டியா இருக்குடி அம்மா.
பொண்டாட்டி கட்ட போற சோக்கா சோக்கா.
புங்க மரத்தில் ஒரு காக்கா. கட்ட போற சோக்கா சோக்கா. புங்க மரத்தில் ஒரு காக்கா.
அட கொய்யா மரத்துல ஒரு காக்கா காக்கா காக்கா.
காக்கா காக்கா காக்கா.
என் குழந்தையால பார்க்க போன சோக்கா சோக்கா.
கொய்யா மரத்தில் ஒரு காக்கா. கொய்யா மரத்தில் ஒரு காக்கா.
அட மங்க மரத்துல ஒரு காக்கா காக்கா.
காக்கா காக்கா.
என் மாமியால பார்க்க போன சோக்கா சோக்கா. அட பனைமரத்துல நொங்கு, அவ கடையை பிடிச்சி தொங்கு, அவ கடையை பிடிச்சி தொங்கு.
ஏண்டா ஏண்டா பெரிய குண்ட பண்ணி குட்டி இந்த பக்கம் வா, இங்க வாடா. சின்ன என்ன பாருல இங்க வா. ஓய்ந்து அக்கி அலை பிடிச்சி தொங்குன்றாண்டி அவன். நல்லா ஆளை பாரு, நல்ல நெய்வேலி என்ன பாரு லாட்டம். ஆமா கறி அறுத்து போட்டா 10 ஊருக்கு நாரும் கூண்டு பையா. தங்கம் சுப்பு
வந்து சப்பு. நானா சொன்னேன், நானா சொன்னேன் அப்படின்னு அவன் தான் சொல்ல சொன்னான் பொட்டிக்காரன்.
யாருக்கு அரசாங்கத்துல குட்டோதரம் இல்லையா? நந்தி காவலம் இல்லையா? பூதகணங்கள் இல்லையா? ஐயோ என்னடி ஆச்சு?
ஆஹா பாப்பா
எங்க போயிட்டான்? அவனுக்கு கொண்டு போய் குழியில நோண்டி வச்சுட்டாங்களா? அவனை பணமரங்கள பொறிச்சாங்களா? எங்கடி போனாலும் நல்ல 3 வேளை நல்லா நறுக்கா சாப்பிடுண்டி. காலையில எந்த 30 இட்லி சாப்பிடுவான், மதியத்துக்கு 2 2 அண்டா சோறு சாப்பிடுவான், நைட்டுக்கு ஒரு 2 5 மாணவர் உப்புமா சாப்பிட்டு படுக்கிறாள். அவன் ஒருத்தன் தான்.
உன்னை ரொம்ப எனக்கு பிடிச்ச காரணமே அதுதான்.
ஏன், என்ன காரணம்?
ஏங்க தம்பி வாங்க. வணக்கம் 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 வணக்கம். ஏண்டா என்ன என்ன பார்த்து சிரிக்கிறவன்?
அப்படி இல்ல,
யாரு சிரிச்சு நாயா?
ஆ
ஒரு இப்ப இந்த இடத்துல இருக்கிற வச்சுக்க, தனியா போகல, இந்த பொண்ணு தனியா போகல, 10 அடியில நான் பின்னாடி வரேன்.
ஆ ஆ போகுது வர
ஐயையோ ஆம்பளை வரான், நம்ம தனியா போறோமே கெடுத்து போறோம்னு நினைக்கிறவ தான் குணா குறி பறிஞ்ச பொம்பளை.
பொம்பளை.
பொம்பளை
அவன் பாட்டுக்கு வரட்டும், என்ன வேணாலும் பண்ணிட்டோம், நம்ம பாட்டுக்கு போலாம் அப்படிங்கிற மாதிரி வந்ததுல இருந்து கள்ளங்கவலாத பேசுறீங்க.
ஆ பண்ணிட்டோம். ஆ
யாரு ஒன்னி பார்த்து நான் வாங்கட வரணும்?
இந்த மாதிரி உள்ள நல்ல உள்ளத்துக்கு தாண்டி 4 பேர் தேடிட்டு திரியிறானுவ.
அப்படியா? என்னை பார்த்து நல்லா உளுன்ற பாடுறா.
ஆனா புள்ள இவ்வளவு அழகா இருக்கிறீங்க,
ஆ
ஆஹா
ஒருவேளை மத்தாளக்காரன் சொந்தக்காரியா இருப்பியா? அடி பூங்குயில பூங்குயில நான் எத்தனை நல்லா.
தம்பி ஏன் விசில் விட்டு போய் ஏன் நீ வீட்டு வாங்க போங்க எல்லாரும்.
அடி பூங்குயில பூங்குயில உன்னை எத்தனை நல்லா நான் காத்திருந்தேன். பூங்குயில பூங்குயில உன்னை எத்தனை நல்லா காத்திருந்தேன். நீ அல்ல கண்ணி பொண்ணு, நான் வாட்டாத ரத்த கண்ணு.
ஆமா மாத்தா கொஞ்சம் எதுக்கு
அடி ஆத்தாரது வாத்தாலடி நான் ஆட்ட போக இந்த குவா கண்டி. அடி ஆத்தாலடி வாத்தாலடி ஆட வந்த இந்த குவா கண்டி.
அதான்
இந்த கூவாகத்து ஊருக்குள்ள நம்ம குண்டிலிக்கு ஆடிடலாம். இந்த கூவாகத்து ஊருக்குள்ள அந்த சிவனாண்ட கோயிலில சிங்காரமா நம்ம பாடிடலாம்.
என்னது என்னை பார்த்து எதுக்கு இந்த பாட்டு பாடுற?
ஆ ஏண்டா ஈஸ்வரன் கோயில்ல கும்பிட்றதுக்கு பாபா ஈஸ்வரன் கோயில் கும்பிடலான்னு தெரியும். இதுக்கு நாங்க வேலை மெனக்கட்டு அடிச்சுட்டு கிடக்குறோம்டா.
ஏன்டா ஏன்டா ஆயா சிரிச்சனாயா?
இதே கேள்வி தான் உன் வாத்தியார்ட்ட கேட்டேன்.
ஆ
ஏயா ஆட்டக்காரனை மாத்தி மாத்தி கூட்டிட்டு வரேன்.
ஆ
சரி.
10 வருஷமா யூடியூப்ல 10 வருஷத்துக்கு முன்ன பார்த்தாலும் இதே தாளக்காரன் தான் இருக்கீங்க.
ஆ
ஆ
ஆ
10 வருஷம் கழிச்சு பார்த்தாலும்
ஆ
ஆ இருக்கிறான்.
இதே தாளக்காரன் தான் இருக்கீங்க. யாரு கேட்டேன், அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு,
ஆ
என்னது
இவனோட இழைச்சி வாய கூதி.
என்னடா பண்ணுவ?
கண்ணு வாங்க.
கேட்கல.
வணக்கம்.
ஆமா,
நலமா? வீட்டுல எல்லாம் சௌக்கியமா இருக்கிறாங்களா?
நாம இருக்கிற இருப்பு பத்தி எப்படி தானா அடக்குற பத்தியா? இந்த மாதிரி பொம்பளை அடக்கணும்.
ஆமாண்டா, இவன் பேர்ல 10 ஏக்கர் காடு வச்சுக்கிறான், 4 டிராக்கர் வச்சுக்கிறான். அட புறம்போக்கு பொங்கித்தன நாய.
அடிங்கும்மா கண்ட கொத்தா பிளாட்ஃபாரம்
ஆட ஏன்டா என் தகுதி தரம் தெரிஞ்சு நீ என்கிட்ட பேச மாட்டடா.
உன் தகுதியிலேயே காலை விட்டாங்க தகுதியா?
ஏன் என்னடா ஆளை பார்த்தா ஆளை பார்க்கலாம், ஆளை பார்த்தா ஒரு நாளைக்கு அழகை பார்க்கலாம், அழகை பார்த்தா ஒரு நாளைக்கு இருந்து பார்க்கலாம், இருந்து பார்த்தா ஒரு நாளைக்கு விருந்து சாப்பிடலாம்டா. அம்மா லட்சம் என்ன என்னை பார்த்து அந்த மாதிரி பாட்டு போடுறோம் நீ.
இல்ல 10 ஏக்கர் காடு இருக்குது, 10 ஏக்கர் ஊடு இருக்குது.
ஆமா ஆமா,
10 ஏக்கர் காடு வச்சுட்டு போய் பாரு, ஒரே ஒரு புள்ளத்தான் இருக்கும்.
ஏன்? ஆமா,
சோத்து கேளுடிங்க அம்மா, மேல 4 கீழே 3.
நவரு பின்னால் நவருங்க.
உனக்கு தான் எட்டாதே வயிறு முட்டுமே, எப்படி உனக்கு புள்ள 10 புள்ள வரும்ன்ற?
ஓ, இது ஒரு பழமொழி கத்துக்கிறாங்க. ஆவனா ஒவ்வொரு பெருசா இருக்குது, ஒவ்வொரு பெருசா இருக்குது, ஆளு பெருசா இருக்கிறானே.
ஆ
ஆமா, ஏன் ஏங்க?
இங்க வா, வேலி பக்கம் போகும்போது நல்ல பாம்பு பாத்திருக்கியா?
ஆமா, ஏன் பாத்துருக்கிறனே?
பாத்திருக்கிறியா?
ஆ ஆ, உசுன்னா.
நல்ல பாம்பு ஆளை கண்டா உசுங்க, நம்மளே கண்டா பயந்துரு ஓடும்.
ஆஹா,
இதே தவக்கலை முழுங்கின பாம்பு அந்தாண்டியும் போக முடியாது, இந்தாண்டியும் போக முடியாது.
ஆ, போக முடியாது, இந்தாண்டி போக முடியாது.
அந்த தவக்கலை முழுங்கினா தான் போவோம்.
ஆமா,
அந்த தவக்கலை முழுங்கும் போது என்ன பண்ணும்?
என்ன பண்ணுடா?
இங்க பாரு, நீ எது பெருசா இருக்குதுண்ணா?
ஏன் நானா
ஆ,
வயிறு
தொப்பை பெருசா இருக்குதுன்னா, வயிறு பெருசா இருக்குதுன்னா.
என்ன பெருசா இருக்குண்ணா? இப்ப அப்படியே பாரு எப்படி போகுதுண்ணா.
ஆ, நல்லா டயர்ல டீப் பிடுங்கின மாரி தெரிஞ்சு போறான் வயிறு.
அப்படி இல்லடி, இப்படி ஏறி ஏறி இறங்கினா தவளை தானா கீழே போகுது, பாம்பு தானா படம் எடுக்குது.
ஆ ஆ, அப்படியா? உனக்கு முத்தி போச்சு நரபரத்த கம்யூனிட்டி. அட போட்ட ஆடா, அட ஒன்னா நம்பர் லோக்கல் கிளாஸ், அட
ஆ
யாரு நான்?
ஒம்மா சிக்கன் ரைஸ் ஆடம்.
யாரு நான் போட்டையா?
நவருங்க
ஏய், இது எப்படா தெரியும்?
ஏய்
பொட்ட பொட்ட தானே சொல்ற. அட போட்ட பையா.
ஏய்,
ஓ
சரி கத்தி
சித்திரை மாச கூவாக தேர்ல வந்து பாரு,
ஆ,
என்ன?
அடி குமர கோழி ஆண்டாளு அம்மா கொண்டாளு, பார்த்தா பார்த்தா படுக்க முடியல, அட ஒண்ணு நினைச்சு படுத்தா 12 மணிக்கு தூக்கம் வரல.
சரி ஐயா,
இது எப்படிடா தெரியும் நீ நரம்பு வெட்டினது?
அது அந்த ஊர்ல இந்த கூவாகத்தை இவன் தான் பண்ணி வெட்டுறது.
மா கேள் கேள்
பண்ணி மாரி வந்துட்டு பண்ணி மாரி வெட்ட, பண்ணி வெட்டு வண்டியவன்
ஐயோ
கேள் கேள்
ஏன் நாய் கச்சான்?
பாப்பா, இதுக்கு மேல நான் பேசுறதுக்கு, இதுக்கு மேல பேசுறதுக்கு என்கிட்ட ஒண்ணும் இல்லை.
ஓ சரி அண்ணா, போனால் போகட்டும்.
என்னன்னு கேட்டுக்க.
ஏன்டா என்னடா
இவன் பண்ணின வேலை,
மண்டே சோரி, அதுல மண்டையில என்னடா இருக்குது? மண்டையா ஒருத்த தம்பியா சொல்லு,
இவன் பண்ணின வேலை, நான் ஆம்பளைன்னு பொறுப்பிக்கிறதுக்கு உயிரை கொடுத்து கொடுத்து ஆடுறேன்.
என்ன பண்ணாரு? ஆடுற
கடைசியா வந்து என் மானம் எது பூரா போயிருக்கேன்.
ஏன் என்ன?
அட கடவுளே,
நான் வந்து நீ இங்கதான் இருந்தா ஆகணும்.
சொல்லுண்ணா.
நீ கேளுமா, கொரோனா அப்ப
ஏன்பா கொரோனா நடந்தது?
நவருங்க பின்னாடி கொஞ்சம்.
எந்த தொழிலுக்கார கெட்டானா இல்லையோ, இந்த கூத்தாடுற கலைஞர்கள் தான் கெட்டான்.
கண்டிப்பா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
6 மாசம் ஆட்டாடுறோம், 6 மாசம் வீட்டுல இருக்கிறோம்.
ஆமா, வீட்டுல இருக்கிறோம்.
இந்த தேடி அவுட்டு கொரோனா வீட்டுல கூட வரக்கூடாது, எங்க ஆட்டம் வரக்கூடாது தான் வருது.
ஆமா,
அப்போ உங்களுக்கு 6 மாசம் பாதிக்கப்பட்டா எங்களுக்கு ஒரு வருஷம் பாதிக்கப்படுது.
ஆ ஆமா.
அந்த சோத்துக்கு வழி இல்லாத நாம தான் இங்கிருந்து இங்கே வரணும்.
ஆ ஆமா.
இவன் ஒரு நாயக்காரன், இவங்கிட்ட போன்னுட்டே பிரகாஷ் ஒரு 1000 ரூபா சோத்துக்கு இல்லை, எங்கள் ஊரில் கடுப்படியாக இருக்குது, வீட்டு விட்டு வெளியே விட மாட்டானுவன், ஒரு 1000 ரூபா போட்டு விட்றான், அடுத்த கூத்துல வந்தால் கழிச்சிக்கலான்டான்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆஹா. ஆ ஆ
இவன் நாயக்காரன் பாரு என்ன சொல்கிறான், அண்ணன் நான் மாவட்டம் விட்டு மாவட்டம் விட மாட்டாங்க, நானும் அங்கே வர முடியாது, நீ இங்கே வர முடியாது, செல்லுலேயும் பணம் போகிறதுல லாக் பண்ணிவிட்டானுவே, நீ என்ன பண்ணுற, நான் சொல்கிற மாதிரி கேட்டால் நீ எனக்கு கடன் கொடுக்காதே 1000 ரூபா சம்பாதிச்சிக்கலான்னு இவன் சொன்னான்.
என்ன சொன்னாரு? ஆஹா. ஆ ஆ ஆ ஆ
என்னடா பிரகாஷ்ன்னு
ஆ
உனக்கு நல்ல தட்டை சொன்ன.
நல்லது சொல்லிதான் என் பொழப்பு நாசமா போயிருக்கிறது. சேலம் ஜிஹெச்சுக்கு போனா 1000 ரூபா பணமும் 5 கிலோ அரிசியும் 1 கிலோ ஆப்பிளும் என்னமோ அந்த ஆரஞ்சும்
சரி. பணமும் 5 கிலோ அரிசியும் 1 கிலோ ஆப்பிளும்
ஹார்லிக்ஸ் பூஸ்ட்
ஹார்லிக்ஸ் பூஸ்ட் எப்படி சொல்றான் பாரு.
6 லட்சம். ஆமா. சேலத்துக்கு போனாவா?
இப்படி தான் சொன்னான்.
ஆ ஆ
எனக்கு சேலம் செனல் ஆஸ்பத்திரி தானே, நானும் நம்பி போனேன்.
போனேன்.
ஏடா ஊசி ஒரே ஒரு ஊசி தான் போடுவாங்க, இது பூரா தருவாங்கண்ணா.
ஆஹா. ஆ
டே நம்ம கவர்மெண்ட் முன்னேறிச்சா, நாம தான் ஊசி போட்டு பணம் தரணும், அவங்க ஊசி போட்டு நம்மளுக்கு பணம் தராங்களா.
ஆமா ஆமா. பணம் தராங்களே.
நானும் உண்மை கட்டு பஸ் ஏறி போனேன்.
எங்க சேலத்துக்கு போயிட்டேன். சரி.
முன்னாடி ஒருத்தர் டேபிள் போட்டு கணக்கு எழுதிக்கிட்டு இருந்தான்.
ஆமா, டோக்கன் போடுறவரு. ஆமா.
நீ நிறைய பேர்த்துட்டு போய் போட்டு போட்டு
போடு கருமாதம்.
அவன் என்ன பண்ணான், என் பேரை கேட்டா எழுதுனான்.
ஆ ஜெயராமன் சொன்னேன். செந்தமிழ் ஜெயராமன்.
என்ன பல ஒத்துக்கிட்டியாப்பான்னா, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, 1000 ரூபா பணம் 5 கிலோ அரிசி கொடுத்தா வாங்கிட்டு போறதான்.
ஆஹா. சரி.
இவன் ஒரு டோக்கனை கொடுத்து உள்ள மூளைக்கு போய் கமௌண்டரை பாருன்னா.
டோக்கன் கொடுத்து ஆஹா.
அங்கிருந்து போனேன்.
போனா
இவன் டோக்கன் வாங்கிட்டு என் அட்ரஸ் எல்லாம் எழுதிக்கிட்டு என்னப்பா எல்லாம் ஒத்துக்கிட்டியா, எல்லாம் ஒத்துக்கிட்டா கொடுத்தா வாங்கிட்டு போறதா பை கூட எடுத்துட்டு
சரி. ஆ ஆமா.
பை கட்ட பை எடுத்துட்டு போற.
ஓ. ஆ
மகாராஜ பெரிய டாக்டர் உள்ள உக்காந்துருக்காங்க, பச்சை துணி போட்டுக்கிட்டு இருப்பாங்க, அவங்ககிட்ட போனீங்கன்னா அவனுக்கு கொடுத்துருவாங்கண்ணா.
ஆமா. ஆ கொடுத்துருவாங்க அண்ணா.
நானும் போனேன்.
போனா
நான் உள்ள போன ரூம்ல 4 பக்கம் லைட்டு போட்டு நடுத்துல ஒரு வாக்கஸ் லைட்டு போட்டு
போக்கஸ் லைட் ஆட்டம் போக்கஸ் லைட் சொல்றேன். ஆ ஆ
போக்கஸ் லைட்டு போட்டு என்னை மல்லாந்து படுக்க வச்சுட்டான் ஒரு கிளீனரு
ஓ ஓ கிளீனரா நர்ஸு.
நர்ஸு.
ஆ சொல்லு.
இந்த அம்மா வந்தாங்க, என்னப்பா ஒத்துக்கிட்டே நாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க மேடம், நீங்க கொடுத்தா.
ஆஹா. ஆ சரி.
லைட் ஆஃப் பண்ணாங்க.
லைட் ஆஃப் பண்ணாங்க.
சும்மா
நறுக்குன்னு அறுத்து விட்டாங்க நரம்ப.
ஒரே ஒரு ஊசி போட்டாங்க.
ஆ
போட்டு நான் படுத்து மயங்கி போயிட்டேன்.
ஆ சரி.
மயக்கம் தெளிஞ்சு ஒரு மணி நேரம் கழிச்சு, ஆடாடா கேரளா குட்டி 16 வயசு புள்ள நர்ஸு புள்ள வந்து இந்த கையை தூக்கி தொடக்குது, இந்த காலை தூக்கி தொடக்குது, என் நெஞ்ச தொடக்குது.
ஆ அடடா. வந்து ஆ துடைக்குது, உன் நெஞ்சு துடிக்குது.
புள்ள மாம்பழம் மாட்டம் இருக்கிறான்.
ஆ
என் மனசுல தான் ஆசை வருதே தவிர
ஆ
என் வாழ்க்கையில வரல.
ஏமா
நான் கூப்பிட்டு கேட்டா உனக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிவிட்டேன்.
இந்த பிரகாஷ் பண்ண வேலை,
சரி ஐயா, அது உன் குடும்ப கஷ்டம், நீ அது மாதிரி பண்ணிட்ட.
ஆமா.
போன
பிரகாஷ் பண்ண வேலை.
ஆஹா, அது என்னமோ தெரியலம்மா, இப்ப வர வர எனக்கு தானா மீசையெல்லாம் கொட்டுது, கை கால் முடியெல்லாம் கொட்டுது.
போகட்டும், வீண் வார்த்தைகளுக்கு இடம் இருக்கக்கூடாது. ஏங்க உனக்கு கொட்டுதா? சரி வந்துடுறியா?
ஆனா முடியெல்லாம் பின்னாடி வளருது.
ஏங்க வந்துடுறியா?
நானும் அடுத்த வருஷம் கூவாகத்துக்கு வர மாதிரி தான் இருக்க மாட்டேன்.
கண்டிப்பா வா. உனக்கு எம்மா போனால் போகட்டும், வீண் வார்த்தைகள் இடம் இருக்கக்கூடாது.
சொல்லுமா. ஆஹா, ஆமா, கண்டிப்பா.
நேரம் வளர்ந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது இல்லையா?
ஆஹா, ஆமா.
சபையை பார்த்தையா? இது என்ன ஊர் முதல்ல?
இதுங்களா இப்பதானே சொன்ன தேவடியா முண்டை.
என்னடா ஒரு பெரிய இடம் தெரியாம என் மேல கை நீக்கிட்டுறவன்
அவன் கோவக்காரன்,
யாரு என்னன்னு தெரியாத பேசுறான்.
துப்புன்னு விட்டுருண்டா போட்ட.
அவன் கோவக்காரன்.
பெரிய இடம் தெரியாத, பெரிய இடம் தெரியாத புடக்கடையில அங்க கூலிக்காரன் கூட படுத்து கிடப்படுவேன்.
ஆஹா ஆஹா,
பெரிய இடம் கிளிக்கிறான். யாரு வேணாலும் சொல்லலாம், இந்த ஊர் பேர் தெரியாதுங்க.
தெரியாதுன்னு ஏன்டி?
நீ சொல்லமாடி, நீ சொல்லாமா?
ஏன் என்ன காரணம்?
நான் அது அறிய முண்டை.
எனக்கு தெரியும் ஊரு, உன் வாயால கேட்கலாமேன்னு.
ஆ, ஓ அப்படியா?
ஆமா, சிரிக்காதடா, சிரிச்ச கம்யூனிட்டி சிரிச்சக்காரி.
ஆடாடா.
ஆடா என் கறி என்ன சிரிச்சக்காரியாடா? என்ன எம்மா என்ன ஊருன்னு கேட்டல்லவா?
சரி சொல்லுமா. ஆமா, கூவாகம்.
இது என்ன ஊரு? கூவாகம்.
ஆமா.
கூவாக நன்னகரத்துல என்ன விசேஷம், எதற்காக கூத்து, என்ன ஜனக்கூட்டம்?
ஆ, மாலை போட்டு கொண்டு
கைய வெட்டிட மாட்டேன். எப்பா கூவாக நன்னகரத்துல என்ன கூத்து, என்ன விசேஷம், எதற்காக?
நவருங்க பின்னாடி,
பாப்பா.
பாப்பாவா? ஆமாண்டா, அவன் கூட பிறந்தவன்டா, பாப்பான்றா என்னைய.
சரி தேவடியா.
ஏய் ஐயோ ஐயோ
நவரு பின்னாடி.
அப்புறம் பாப்பாங்கிறது ஒரு தங்கச்சின்னு மரியாதை சொல்றேன்.
ஆமா, நீ அம்மான்னு கூப்பிடு போதும்.
அப்புறம் பாப்பான்னு கூப்பிடக்கூடாது. அப்புறம் அம்மா அம்மானு தான் எல்லாம் சும்மா ஆக்கி விட்டு போயிட்டீங்க.
சரி சொல்லு எம்மா, என்ன விசேஷம்னு கேட்டல்லவா?
சொல்லுமா. ஆஹா, இன்று கூவாகத்திலே சிவனுடைய திருவிழா, அதாவது கும்பாபிஷேக திருவிழா முன்னிட்டு.
கூவாகத்தில் சிவன் கோயில் ஆலயத்துக்கு கும்பேசாகம் ஏற்படுத்தி ஊர் பொதுமக்களாம் நம்மளுக்கு ஓர் இரு தெருக்கூத்து.
ஆமா, அது நேத்து நடத்த வேண்டிய கூத்து.
ஆமா,
நேத்து மானம் மூடிக்கிட்டு இருக்குது, எங்க 25,000 நம்ம வீணா போடுமான்னு இவங்களே சுத்தி சுத்தி பார்த்துட்டு அப்புறம் நாளைக்கு வாங்கன்ட்டு இன்னைக்கு சாயந்தரம் பார்த்துட்டு பாருங்கிறது ஒண்ணும் வர மாதிரி தெரியல.
அப்படி போதுண்டி.
ஆஹா, சரி.
அப்படின்னாலும் இப்பேற்பட்ட தெருக்கூத்தை ரசனைகள் வசித்துக் கொண்டிருக்கும் அன்புலம் படைத்த என் தாய் தந்தை மார்களுக்கும் கண் தெரிந்த கன தனவான்களுக்கும் உங்களுக்கும் நாடகாசிரியர்கள் திருப்பாதியத்திற்கும் இதோ கூவாகத்துல வீற்றர்கள் கூடிய கூத்தாண்டரப்ப சுவாமி அவருடைய திருப்பாதத்திற்கும் என் தாய் பாஞ்சாலி அம்மனுக்கும் இந்த சிறுவன் என் மனம் கழிந்த வணக்கம்.
ஆமா, மார்களுக்கும். ஆமா, ஆஹா, கண்டிப்பா. ஆஹா, ஆமா ஆமா. ஆஹா,
அப்படின்னாலும் சபைக்குமாக வந்த பொழுது, சபைக்குமாக வந்த தர்பார் என்ன தெரியுமாடி?
எம்மா நீ சிறுவனா சிறுவளா?
ஓ சிறுவன், இது பொய் வேடண்டா, காலையில இருக்கத்தான் இது.
சிறுவனா? சரிம்மா, அதுக்காக சொல்லமா, ஏன்னா நாங்க சம்பளம் பேசும்போது நாங்க அப்படி சொன்னோம், அதுக்காக
ஏன் என்ன ஏன் என்னன்னா ஆபரேஷன் பண்ண நினைச்சுக்கிறீடா?
சொல்லுவோம்.
என் விளக்கம், நான் சாதி மதி அணிந்த சகலத்தான் தடை மேவும். நான் பாடி மகிழ்ந்த சகலத்தான் தடை மேவும்.
பாடி மாதிரி
கங்கா பவானி வந்தால் வாடி போயிவா, கங்கா பவானி வந்தால் வாரா. வந்தால் கங்கா பவானி வந்தால் கிரியப்பட, இவன் வந்தா கிரியப்பட. நல்ல வாசன பரிமள வாடைகள் வீச, நல்ல வாசன பரிமள வாடைகள் வீச, வாசன பரிமள வாடைகள் வீச, அந்த மொழிகள் அதிகம் பேச கங்கா பவானி வந்தால்.
வாசன பரிமள வாண்டைகள் வீச.
தம்பி, கங்கா பவானி கங்கா பவானி கங்கா பவானி என்று சொன்னார்.
ஆஹா.
ஆமா, கங்கா பவானி பவானி கூடுகிறேன்.
என்னது பவானி கூட்டு போரு.
சுக்கஞ்சூர் காசுல சரி அருணாச்சல.